ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. ஸ்ரீ ராம விஜயம் பாகம் 39. அவனை பார்த்ததும் மகிழ்ந்த ராவணன் அவனை அன்புடன் அணைத்து, கும்பகர்ணா, இப்போது நான் ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறேன். ராமனின் மனைவி சீதாவை அவள் மேல் மையல் கொண்டு அவளை மணக்கவென இங்கே கொண்டு வந்து விட்டேன். அவளை என்னிடம் இருந்து பிரித்து தன்னுடன் கொண்டு செல்வதற்காக ராமன் ஒரு பெரிய வானர படையுடன் இங்கு வந்திருக்கிறான். அவர்கள் பல அசுரர்களை கொன்று இலங்கையின் பெரும் பகுதியையும் அழித்து விட்டார்கள். இந்த நேரத்தில் நீ எனக்கு உதவ வேண்டும் என வேண்டினான். ஒரு அபலை பெண்ணை அவளது கணவனிடமிருந்து பிரித்தது சரியல்ல என சொன்ன கும்பகர்ணன், இன்னொருவரின் மனைவியை கவர்ந்து கொண்டு வருவது மிக பெரிய பாவம். அவளை நீ அவளது கணவனிடம் ஒப்படைத்திருக்க வேண்டும். அவளது விருப்பத்துக்கு மாறாக இங்கே கொண்டு வந்ததன் மூலம் உனது ஆசைகள் நிறைவேறியதா? இல்லையெனில் உன்னை ராமனாக மாற்றிக்கொண்டு உடனே சென்று அவளை அடை என சொன்னான். அது மட்டும் என்னால் முடியாது. நான் ராமனின் உருவத்தை எடுத்துக்கொண்டால் அவனது நற்குணங்கள் அனைத்தும் என்னுள்ளும் வந்து நான் எந்த ஒரு தீய செயலும் செய்ய முடியாமல் போய்விடும். நீ ராமனை கொன்றால் ஒழிய எனது ஆசைகளை பூர்த்தி செய்ய இயலாது என ராவணன் பதிலுரைத்தான். நீ எனது சகோதரன் ஆனபடியால் உனக்கு உதவி செய்வது எனது கடமை. தைரியமாயிரு. ராம லக்ஷ்மணர்கள் உட்பட அனைத்து வானரர்களையும் நான் கொன்று தின்று விடுகிறேன் என சொல்லி அங்கிருந்து கிளம்பினான். ராமனின் சேனையை அவன் தாக்கத் தொடங்கியதும் சரபன், கோவசன் என்றவருடன் 4 வானரர்கள் அவன் மீது பெரிய மலை கற்களை எறிந்தனர். அவற்றையெல்லாம் தனது அம்புகளால் தூளாக்கி அந்த வானரர்களை ஆகாயத்தில் வீசி எறிந்தான். கையில் அகப்பட்ட வானரங்களை எல்லாம் பிடித்து தன் வாய்க்குள் இட்டு விழுங்கினான். அவர்களில் ஒரு சிலர் அவனது காதுகள், மூக்கு வழியே தப்பி பிழைத்து ஓடினர். சுக்ரீவன் ஒரு பெரிய மலையை அவன் மீது எறிய அதையும் கும்பகர்ணன் உடைத்து நொறுக்கினான். சுக்ரீவனை தனது கால்களுக்குள் அழுத்தி நொறுக்கி அவனை பம்பரம் போல் சுழற்றினான். சுக்ரீவனை பொடி பொடியாக்கப் போகும் நேரத்தில் அவன் தந்திரமாக தப்பி வானத்தில் பறந்துவிட்டான். ஆனால் தனது பெரிய கைகளை ஆகாயம் முழுவதுமாக பரப்பி சுக்ரீவனை மீண்டும் கீழே இழுத்து தனது குதத்துக்குள் அடைத்தான். அதிலிருந்து கிளம்பிய துர்நாற்றத்தை தாங்க முடியாமல் எப்படியோ மீண்டும் தப்பி கும்பகர்ணனின் மூக்கையும் காதுகளையும் அரிந்துவிட்டு அவன் அறியா வண்ணம் வானத்தில் பறந்து மறைந்தான்.
உடலளவில் மிகவும் சேதப்பட்டு ரத்தம் வழிய நின்ற கும்பகர்ணன் அன்றைய போரில் வென்றுவிட்டோம் என நினைத்து ராவணனின் அரண்மனைக்கு கிளம்பினான். கும்பகர்ணன் திரும்பி வந்த நிலை கண்டு ராவணன் மிகவும் மனம் வெதும்பினான். அவனை பார்க்க விரும்பாமல் ஒரு நாவிதனை அழைத்து ஒரு கண்ணாடியை கும்பகர்ணன் முன் காட்டச் சொன்னான். அப்படியே அந்த நாவிதன் கண்ணாடியை காட்ட அதில் தெரிந்த தனது சிதைந்த உருவத்தைக் கண்டு வெகுண்ட கும்பகர்ணன் உடனடியாக அந்த குரங்குகளுடன் போரிட சென்றான். மிகுந்த கோபத்துடன் கையில் அகப்பட்ட வானரங்களை எல்லாம் பிடித்து தின்றான். ராம லக்ஷ்மணர்களை நோக்கி பாய்ந்தான். லக்ஷ்மணன் விட்ட அம்பை தன் கைகளாலேயே முறியடித்தான். இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா, ஜெய் ஸ்ரீராம்.